வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா மண்புழுன்னு சொல்லுவோம். இந்த மண்புழு வந்து மண்ணில் இருக்குன்னாவே நல்லா மண் வந்து வளமாக இருக்கும். நம்ம வைக்கிற பயிரோ செடி எல்லாமே நல்லா வலுத்து வரும்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி காலையிலே நான் எழுந்திரிச்சு சரி செடிக்கெலாம் தண்ணி ஊற்றிட்டு போகலாம், பூ இருக்கும், முல்லைப்பூ இருக்கும், அந்த பூ பறிச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்தேன். மேலே வந்துட்டு பார்த்தா ஒரு மாதிரி மண்புழு அங்கங்கே ஒன்று ஒன்று மேய்ஞ்சிட்ருக்கு. என்னடா இது மண்புழு போல் இருக்குது, சரி மண்ணில் இருக்க வேண்டியது நம்ம செடியில், நம்ம செடி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மண்ணுலேயும் உருவாயிருக்கும் போல், சரி அதுவும் நல்லது தான், திரும்ப இந்த மண்புழு வந்து நம்ம எதுவும் பண்ணக்கூடாது, இப்போ இந்த தரையிலே இருந்துருச்சுன்னா சூடு ஏறி அது செத்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப மண்ணிலே பிடிச்சி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப மண்ணிலே பிடிச்சி விட்டுறேன் நான். இதை பார்த்ததும் எனக்குமே கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. என்னடா இது மண்ணில் தானே இருக்கும், பார்த்தா நம்ம மாடி தோட்ட செடியில் வச்சுருக்க மண்ணில் கூட இருக்குது, பரவாயில்ல அப்படின்னு நினச்சி சரி எங்கே இருந்தால் என்ன, மண்புழு இருந்தால் மண் நல்லா வளமாக இருக்கும்ல, நம்ம வந்து இந்த மண்புழு வந்து விடக்கூடாது, நம்ம செடியிலே திரும்ப பிடிச்சி விட்டுறணும்னு சொல்லிட்டு இது வந்து முல்லைப்பூ செடி, நம்ம முல்லைப்பூ செடியில் எல்லா செடியிலையும் ஒன்று ஒன்று விட்டுட்டேங்க.